maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன் பார்க்க போறோம். முதல்ல மேஷராசி அன்பர்கள் வேகமானவர்கள், உத்வேகமானவர்கள், விடாமுயற்சியை கொண்டவர்கள். எந்த ஒரு வேலையும் அற்புதமாக செய்யணும் அப்படிங்கிறது என்ன கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு குணவான்கள். அந்த வகையில் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கணும், அதே சமயம் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களது இரண்டாம் இடம் என்று அழைக்கப்படக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தோஷமான ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதுவும் சுக்கிர பகவான் உங்களுக்கு 2, 7 கூடைய அதிபதி. கண்டிப்பாக பெரிய அளவில் உங்களுக்கு உங்களோட முன்னேற்றங்களுக்கு ஒரு முழு ஒத்துழைப்பு சுக்கிர பகவான் கொடுப்பார். அதனாலே வருமானம் வரும் நீங்கள் எதிர்பார்த்தபடி. அது வந்து உங்களுக்கு வந்து சர்வை பண்ற அளவுக்கு வரும். பெரிய அளவில் சேமிக்க அளவுக்குலாம் இல்லைனாலும் சர்வை பண்ற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதே சமயம் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். 26/7/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்து குருவுடன் இணைந்து குருச்சுக்கிர யோகத்தை கொடுக்குறார். அற்புதம். ரெண்டு சுப கிரகங்களும் சேர்ந்துட்டு உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை அதுவும் மூன்றாம் இடத்துல இருந்து கொடுக்க போறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களோட முயற்சி ஸ்தானம். எல்லாமே உங்களுக்கு உங்க வேலைகள்லாம் அற்புதமாக முடியும். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்குங்க. சகாயஸ்தானத்துல அதே மூணாவது இடத்துல பஞ்சமாதிபதி சூரிய பகவான் மற்றும் 9, 12 கூடைய அதிபதி குருவுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை கொடுக்கிறார். குருவும் சூரியனும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம். அந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு அற்புதமா பலிக்கிறது. அந்த வகையில இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற பஞ்சமாதிபதி உங்களுக்கு என்ன கொடுக்குறார் அப்படின்னா ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல ஒரு திறமையை வெளிப்படுத்த வைக்கிறார். அரசியல்வாதிகள்லாம் அற்புதமா செயல்படுறாங்க. அதேமாரி அரசாங்கத்துறையில இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுங்க. இளைய உடன்பிறப்புகள்லாம் அனுகூலமா இருக்கா. உடன்பிறப்புகள்ங்கிறத விட உங்களுக்கு அந்த பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள். புண்ணியஸ்தானம், பஞ்சமாதிபதி, அற்புதமான ஒரு புண்ணிய யாத்திரை உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா இருப்பா. குழந்தைகளோட சந்தோஷமே உங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும். மனசுல இருக்கிற பாரங்கள் கண்டிப்பா குறையும். அதுவும் குருவும் அங்க இருக்கார் அப்படிங்கும் போதே குரு ரொம்ப அற்புதம். மூன்றாம் இடத்துல இருக்கிறது சுமார் அப்படின்னாலும் அவர் அந்த சூரியனோட சேர்றதுனால ஒரு தைரியத்தை அவரும் கொடுப்பார். ஸோ எடுக்கிற காரியங்கள் அற்புதமா இருக்கும். இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பா. வாழ்க்கை துணை மூலம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நன்னா ஒரு சாப்பாடு, இருக்கிற இடம், உடுக்க உடை எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள், பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக குரு பகவானின் ஏழாம் பறவை கொடுக்கறது. அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்கள் லாபஸ்தானத்தில் தொட்டதெல்லாம் பொன்னாகும். பொன்னவன் 11ஆம் இடத்தை பார்த்தாருனாலே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கடுமையாக உழைக்கணும். அந்த உழைப்பு வீண் போகாது. கண்டிப்பாக ஒரு 10 காரியம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 காரியமாவது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை, அதாவது ஒளி விளக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படியே அபாடா பண வரவு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக இதே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 17/7/2025 முதல் சுகஸ்தானத்துக்கு வந்துடுவார். நாலாம் இடத்துக்கு வந்தார்னா தாயார் ஸ்தானம், கல்வி ஸ்தானம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த பொன்பொருள் ஆடை, வீடு, மனை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. சில பேருக்கு பயணங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக சுகஸ்தானம். இப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துல இருக்கு பாருங்க. சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்தில் 3, 6 கூடிய அதிபதி புத பகவான் இருக்கார். ஸோ நாலாம் இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. இப்போ தாயாருக்கு உடம்பு முடியல அப்படின்னாலும் தாயார் கரெக்டான மருத்துவ செலவு எடுத்துப்பாங்க. அந்த மருத்துவ பரிசோதனை இதெல்லாம் எடுத்தாலே கண்டிப்பாக அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அதேமாதிரி சில பேருக்கு உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள், உடன்பிறப்புகள் மூலமாக சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. 17/7/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்துக்கு வரார். என்னடா அது உல்டாவா வராருன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், வக்ரகதியில் வரார். வக்ரகதியில் அப்படியே பின்னோக்கி வரார் மூன்றாம் இடத்துக்கு. ஏன்னா எப்போவுமே ஒரு ஜாதகம் உண்மையா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஈஸியாக பார்த்துடலாம். எப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீட்டில் இருப்பாங்க, இல்லை சேர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். லக்னம் எது வேணாலும் மாறும், 12 லக்னத்தில் எது வேணாலும் வரலாம். ஆனால் எங்கே சூரியன் இருக்காரோ அதுக்கு ஒன்று முன்ன பின்ன இந்த புதன் சுக்கிரன் இருப்பாங்க, இல்லை 3 பேரும் சேர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த ஜாதகம் கரெக்டான ஜாதகம்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த சூரியனை வச்சு தான் இந்த புதனும் சுக்கிரனும் அப்படியே ஆட்டம் போட்டுன்னு இருப்பாங்க. அப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு வக்கரகதியில் வரும்போது மூன்றாம் இடத்துக்கு வந்தாலும் அதுக்குண்டான வேலைகளை அவர் செய்வார், கண்டிப்பாக கொடுப்பார். உடன்பிறப்புகள், முயற்சிகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த புத பகவான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஏன்னா மூன்றாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துக்கே வரார். வக்ரகதியில் வந்தாலும் அவரோட சொந்த வீட்டுக்கு தான் வரார். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல முயற்சிகள் வெற்றி அடையும். அடுத்தபடியாக ஐந்தாம் இடம் என்று அழைக்கப்படக்கூடிய பஞ்சமஸ்தானம், உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் மற்றும் கேது. என்ன இந்த குஜகேது இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன் அப்படின்னாலும் செவ்வாயும் கேதுவும் சேரப்படாது. ஏன்னா கேது யாரோட சேர்ந்தாலும் அவரோட இந்த காரகத்துவத்தை அப்படியே மறைச்சிடுவார். என்ன அப்போ செவ்வாயெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறத இந்த கேது பகவான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லி நிறுத்துவார். ஸோ செவ்வாய் அப்படின்னாலே என்ன? உணர்ச்சி வேகம், ரத்தம், அப்படி என்னென்ன பண்ணணும், வேக வேகமாக வேலை செய்யணும். அப்படி ஒரு படைத்தலைவன் எப்படி இருப்பான்? ஆனால் தூங்கிட்டா இருப்பான், அதெல்லாம் கிடையாது, பரபரப்பாக இருப்பாரோனா. அந்த மாதிரி ஒரு படைத்தலைவன் வேலையெல்லாம் வந்து செவ்வாய் செய்யணும்னு நினைப்பார். ஆனால் கூட யார் இருக்கா? கேது. அதனால் என்ன பண்ணுவார் கேது? அப்படியே கொஞ்சம் டல்லடிக்க வைப்பார். ஸோ இதெல்லாம் நம்ம மீறி வேலை செய்யணும். ஏன்னா நம்மளாம் அதான், ஏன்னா இந்த சொல்லுவாங்களே, இந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எதனால நம்மளோட விதி விதிக்கப்பட்டது இதுதான். அதாவது குஜ கேது ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது. ஆனால் மதி அப்படின்னா யோசனை, நம்மளோட யோசனையை வச்சு நம்ம முன்னேறணும். ஆக இந்த ஐந்தாம் இடத்துல ரெண்டு பேரும் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலம் சந்தோஷமும் இருக்கும், குழப்பமும் இருக்கும். அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க, எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுனால சில பேருக்கு புனித யாத்திரை கிடைக்கும், அதனாலேயே மனசில் ஒரு இது இருக்கும். அடுத்தபடியாக ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அப்போவே உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். இப்போ செவ்வாய் வந்து ஒரு ஏதாவது ஒரு வேலையை உங்களுக்கு கொடுப்பார் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கோயிலுக்கு போயிட்டு அந்த வேலையை ஆரம்பிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு நிறைவேறும். அடுத்தபடி 29/7/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். உபஜயஸ்தானங்கள்ல இதுவும் ஒன்று. ஆனால் ஆறாம் இடம் மறைவு. இந்த இடத்துல மறைவு அப்படிங்கிறத விட இந்த உபஜயஸ்தானங்கள் அப்படிங்கும்போது ஜெயம் அப்படின்னாலே என்ன? வெற்றி. ஸோ வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எப்போ நீங்கள் வேலைகளெல்லாம் முடிக்க விடுங்க. இப்போ கேதுவோட சேரும்போது பிரச்சனை இருந்தது இல்லை, அதெல்லாம் இப்போ விலகும். ஸோ அந்த முயற்சிகளை எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் பகைமை மறையும், ருணம் கடன் குறையும், ரோகம் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எடுத்ததெல்லாம் ஒரு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக லாபஸ்தானம் அற்புதம். 11ஆம் இடம் ராகு இருக்கார்.
இந்த ராகு குருவோட 9ஆம் பார்வையை வாங்குறார். சூப்பர். ஏன்னா ராகு வந்து ஸ்ட்ரைட்டா ராகுவும் குருவும் தான் பார்க்கக்கூடாது. அப்பதான் குரு சண்டால யோகம். குருவும் ராகுவும் சேரப்படாது, குருவும் ராகுவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கூடாது ஸ்ட்ரைட்டா 7ஆம் பார்வை. அது அப்பதான் குரு சண்டால யோகம். இது வந்து 9ஆம் பார்வையா பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா குரு வந்து எப்பவுமே 5 9 ரொம்ப விசேஷம். 7 வந்து தனித்து ஒரு கிரகத்தை பார்த்தார் அப்படின்னா ரொம்ப விசேஷம். ராகு தான் கூடாது, ராகு கேதுவை தான் கூடாது. ஸோ இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை குரு வந்து 9ஆம் பார்வையை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறம்பட முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதேமாரி தொட்டதெல்லாம் பொன்னாகும். ராகு வந்து பிரம்மாண்டம், கற்பனை பெருசா. அதாவது எப்போவுமே பார்த்தீங்கன்னா பகல் பொழுது கேது, இரவு பொழுது ராகு. எப்பவும் பாருங்க கனவு வந்து ராத்திரி படுக்கும்போது தான் வரும். கரெக்டாக பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் பகலில் நீங்கள் எவ்வளோ நேரம் தூங்கி கனவுலாம் கண்டீங்கன்னா கூட அது பலிக்காது. ஆனால் ராத்திரி கனவுங்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு இது இருக்கும். அதேமாரி எல்லாருக்குமே வந்து இன்ப லோகத்தில் சஞ்சாரம் பண்ணுறதே இரவு தான். அப்போ இந்த ராகு வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்காகவே 11ஆம் இடத்துல இருக்கார். குரு வேற பார்க்குறாரு 9ஆம் பார்வை. அடி தூள் கலைப்பு போயிட்டுங்க. என்ன ஏன் இவ்வளவு தூரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு என்னோட பணிவான வேண்டுகோள் என்னன்னா அதான். ஏன்னா அப்படியே சோம்பி கிடந்தால் எந்த வேலையும் ஆகாது. ஐயோ நமக்கு இந்த மாதிரி வந்துடுச்சு, நமக்கு இந்த மாதிரி சக்சஸ் ஆகுமா ஆகாதா, இந்த டைலமாவே வேண்டாம். உங்களோட ராசிநாதன் யாரு? செவ்வாய். செவ்வாய் தைரியத்துக்கு அதிபதி, உணர்ச்சிக்கு அதிபதி. அப்ப எடுங்க, தைரியமா முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ராகு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதை கொடுப்பார், வெற்றியை. அதுக்கு குரு பகவான் 9ஆம் பார்வையை உங்களோட ராகுவை பார்த்து அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக விரயஸ்தானம் 12ஆம் இடம், அயனசயன போகஸ்தானம். அங்கே யார் இருக்காருன்னா ஜீவனாதிபதி லாபாதிபதியான சனீஸ்வர பகவான். திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்துட்டார். என்ன 12ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து செலவு. அப்போ யாருக்கு தான் செலவு இல்லை சொல்லுங்க? 11ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் செலவு இல்லையா? 10ஆம் இடத்துல இருந்தால் செலவு இல்லையா? 9ஆம் இடத்துல இருந்தால் செலவு இல்லையா? அந்யா 12 இடத்துல யார் இருந்தாலும் செலவு செலவு தான் எல்லாருக்கும். ஆனால் உங்களுக்கு என்னென்னா எக்ஸ்ட்ரா செலவு வரும், வீண் செலவு வரும். அப்போ அந்த வீண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீணை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், செய்யலாமா வேண்டாமான்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களுக்கு அந்த செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அப்போ செலவுகளை மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாமா? தாராளமாக செலவு பண்ணுங்க. அபிவிருத்தி பண்ணி வெற்றி கிடைக்குமா? தாராளமாக செலவு பண்ணுங்க. உத்தியோகத்தில் இடமாற்றத்துக்காக சில செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் ஓகே பண்ணலாமா? டிசைட் பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணினா நமக்கு வெற்றி. தாராளமாக கேரியான் போங்க, உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் 13/7/2025 சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். 13ஆம் தேதியிலேருந்து வக்ரகதி அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன? சூரியன் அப்படியே இழுக்கிறார். அப்ப வக்ரமான ஒரு கிரகம் எப்படி ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார்?
கரெக்டா? அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கும் போதே அந்த 12ஆம் இடம் சூப்பராயிடும். அப்ப செலவுகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அதுமாதிரி ஜீவன விஷயமா நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். லாபங்கள் எப்படி வரணும் அப்படின்னு திங்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில முன்னேற்றமான ஒரு பாதையை உங்களுக்கு காமிப்பார். அடுத்தபடியா ராகுவும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் நம்ம கேர் எடுத்துக்கணும். இருந்தாலும் ராகு குருவும் பார்க்கறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு சவாலே சமாளிங்கிற மாதிரி இருக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். மாதம் முச்சூடும் ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ கும்பேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கும்பேஸ்வராய நமக இதை சொல்லிகிட்டே வாங்க. ஏன்னா கும்பத்துல தான் ராகு இருக்கார். அந்த ராகுவை தான் குரு பார்க்குறார். அப்புறம் செவ்வாய் பார்த்தா கூட குருவும் பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த ரெண்டு பேரும் பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த கும்பேஸ்வராயன்னு ஸ்லோகம் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. சரி, மற்றபடி பரிகாரமாக பார்த்தீங்கன்னா விநாயகரையும் முருகனையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போதே மாத கடைசியில தான் அவர் 6ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ 5ஆம் இடத்துல கேதுவோட தான் சேர்ந்துட்டு இருக்கார். அதனால நன்மைகள் கிடைக்கணும் அப்படிங்கும்போது முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. கேதுவும் இருக்காருங்கிறதுனால விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி சனீஸ்வர பகவானுக்கு எப்பவுமே ஆஸ் யூஷுவல் சனிக்கிழமை ஆயுள்காரகன் சனீஸ்வர பகவானுக்கு சனி பகவான் காயத்ரி சொல்லி ஒரு நெய் தீபம் எள் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். சரியா? அடுத்தபடியா வியாழக்கிழமை குரு மகான்களின் தரிசனம் பண்ணுங்க. குரு மகான்களின் தரிசனம் வழிபாடு இதெல்லாம் பண்ணுங்க. நவ கிரகங்களில் உள்ள தனக்காரகர் புத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானிற்கு நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய திமிகே நன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு ஏற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.